பார்த்து கொண்டிருப்பது டுவெண்ட்டி போர் நியூஸ் தமிழ் வணக்கம் டுவெண்டி போர் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அகரம் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேக விழா குருசாமிகள் தட்சிணாமூர்த்தி விநாயகம் தலைமையில் நேற்று காலை நடந்தது முன்னதாக கோவில் வளாகம் அருகே யாக சாலை அமைத்து பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வந்த புனித நீரை யாக கலசத்தில் வைத்து வேத பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓதி கணபதி ஓமம் வரலட்சுமி ஓமம் நவகிரக ஓமம் சாந்தி ஓமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களை வரட்டி யாகத்தில் வைத்த கலசத்தை வேத பட்டாச்சாரிகள் தலைமையில் மேல் சுமந்து கொண்டு மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க கோவிலை வலம் வந்தனர் விமான கோபுரத்திற்கு கலசத்தில் இருந்த புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகமும் மூலவர் தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது இதில் ஆற்காடு எம்எல்ஏ ஈஸ்வரப்பன் ஒன்றிய குழு தலைவர் அசோக் பேரூராட்சி மன்ற தலைவர் கலா சதீஷ் நகர செயலாளர் சதீஷ் ஒன்றிய செயலாளர் சொரையூர் குமார் கலவை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர் டுவெண்டி போர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் கார்த்தி